குளவிக்கொட்டுக்கு இலக்கான 8 பெண் தோட்டத் தொழிலாளர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பொகவந்தலாவ கெர்கஸ்வோல்ட் மேல்பிரிவு தோட்ட இரண்டாம் இலக்க தேயிலை மலையில் தேயிலை கொழுந்து பறித்துக் கொண்டிருந்த பெண் தொழிலாளர்களே இவ்வாறு குளவிக்கொட்டுக்கு இலக்காகியுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் பொகவந்தலாவ மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக பொகவந்தலாவ போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் 20.06.2024. வியாழக்கிழமை காலை 9:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. மரம் ஒன்றில் இருந்த குளவிக்கூட்டில் பருந்து மோதியதையடுத்து குளவிகள் கலைந்து தொழிலாளர்களை தாக்கியுள்ளன. குளவிக்கொட்டுக்கு இலக்கான 8 பெண் தொழிலாளர்களுள் 06 பேர் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளதோடு மேலும் இருவர் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருவதாக பொகவந்தலாவ மாவட்ட வைத்தியசாலையின் வைத்தியர் ஏ.எகே. ஜெயசூரிய தெரிவித்தார்.